இந்தியாவின் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சி தொடர்பில் அதன் மூத்த தலைவர்கள் தெரிவித்து வரும் கருத்துக்கள் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றன. குறிப்பாக சசி தரூர் மற்றும் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் ஆகியோர் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் இந்த சர்ச்சைக்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. குறிப்பாக சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அரசாங்கம் மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை தொடர்பான விடயங்களை சசி தரூர் வரவேற்றிருந்தார். இதன் போது அவர் இந்திய பிரதமரின் நடவடிக்கைகளை நேரடியாகவே வரவேற்றிருந்தார். இது காங்கிரஸ் கட்சியின் தரப்பில் விமர்சனத்தை உள்ளாக்கியிருந்தது. அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்ற ஒரு கருத்தும் அங்கு நிலவியது. எனினும் இந்த விடயத்தை பொறுத்தவரையில் தாம் நாட்டுக்காக கருத்தை கூறுவதாகவும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக கருத்தை கூறவில்லை என்றும் அவர் கூறியிருந்தார். அதே நேரம் முன்னாள் நிதியமைச்சரான ப சிதம்பரம் சென்னையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இதுவரை பாரதிய ஜனதா கட்சி போல ஒரு வலிமையான கட்சியை தாம் இந்தியாவில் பார்த்ததில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது அந்த கட்சி சிறப்பாக செயல்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தற்போது காங்கிரஸ் கட்சிக்குள் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அத்துடன் காங்கிரசின் முன்னாள் உறுப்பினர்கள் கூட தற்போது காங்கிரஸ் கட்சியை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியினர் தமது பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இங்கிலாந்துக்கு சுற்றுலாவை மேற்கொள்ளும் இந்திய கிரிக்கெட் அணியின் நான்காம் நிலை, அதாவது விராட் கோலிக்கு பதிலாக யாரை களமிறக்கலாம் என்பது தொடர்பாக தற்போது விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. முன்னதாக இந்திய அணியில் யாரை தலைவராக நியமிக்கலாம் என்பது தொடர்பில் இன்னும் விவாதங்கள் தொடர்கின்ற நிலையில் விராட் கோலிக்கு பதிலாக யாரை களமிறக்கலாம் என்பது தொடர்பிலும் தற்போது விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக டெஸ்ட் போட்டிகளுக்கு பும்ரா தலைமை தாங்கலாம் என்று எதிர்பார்க்கின்ற நிலையில் சுப்மன் கில் தலைவராக நியமிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. எனினும் இன்னும் உறுதியான முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை. இதேவேளை சர்வதேச டெஸ்ட் போட்டியிலிருந்து விராட் கோலி விலகியிருப்பதால் அவருக்கு பதிலாக உள்நாட்டில் சிறப்பாக விளையாடி வரும் கருண் நாயரை அந்த இடத்திற்கு களமிறக்கலாம் என்று இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் தலைமை பயிற்சியாளருமான அனில் கும்ப்ளே தெரிவித்திருக்கிறார். கருண் நாயரை பொறுத்தவரையில் இங்கிலாந்தில் அவர் கவுண்டி போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். அதே போல உள்நாட்டிலும் சிறப்பாக அவர் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறார். எனவே அவரே விராட் கோலியின் இடத்துக்கு பொருத்தமானவராக இருப்பார் என்று அனில் கும்ப்ளே குறிப்பிட்டிருக்கிறார். இதனை தவிர சாய் சுதர்ஷன் மற்றும் அபிமன்யு ஈஸ்வரன் ஆகியோரும் நான்காம் நிலை இடத்திற்கு தகுதியானவர்கள் என்று அனில் கும்ப்ளே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே உள்நாட்டில் சிறப்பாக விளையாடுபவர்களுக்கு இந்திய அணியில் இடம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய தாக்குதல்களால் பாகிஸ்தானுக்குள் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் நிதியுதவி வழங்கியுள்ளதாக இந்தியா குற்றம் சுமத்தியிருக்கிறது. கடந்த ஆறாம் தேதி அன்று இந்தியா பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாதிகளின் முகாம்களை குண்டு வீசி அழித்தது. இதன் போது பலர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் இதுவரை பதினான்கு கோடி ரூபாவை நட்டஈடாக வழங்கியிருக்கிறது. இது பாகிஸ்தான் தொடர்ந்தும் பயங்கரவாதத்துக்கு துணை போகும் நாடு என்பதை உறுதிப்படுத்துவதாக இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். இன்று குஜராத் மாநிலத்துக்கு விஜயம் செய்த அவர் அங்கு விமானப்படை வீரர்களை சந்தித்தார். இதன் போது சிந்தூர் தாக்குதல்களின் போது விமானப்படை வீரர்கள் செயற்பட்ட விதம் குறித்து அவர் பாராட்டுக்களை தெரிவித்தார். இதேவேளை பாகிஸ்தான் தொடர்ந்தும் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு வழங்கி வருவதாகவும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு வழங்கும் வரை இந்தியா அதனுடன் எந்த முன்னெடுப்புக்கும் செல்லாது என்றும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே சிந்து நதி பங்கீடு தொடர்பாக பாகிஸ்தான் இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. என்றாலும் கூட பாகிஸ்தான் நம்பிக்கை தரும் வகையில் தீவிரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் மாத்திரமே சிந்து நதி நீர் பங்கீடு செய்யப்படும் என்று இந்தியா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.